இன்று நெல் பயிரைத் தாக்கும் முக்கிய பூச்சியான இலை சுருட்டு புழு பற்றியும் அதன் தாக்குதலையும் கட்டுப்பாட்டு முறைகளையும் பார்ப்போம்.
தாக்குதலின் அறிகுறிகள். இலைகள் நீளமாக சுருண்டு மடிகின்றன. புழுக்கள் இலையின் பச்சை திசுக்களை சுரண்டுவதால் அவை வெண்மையாகி உலர்கின்றன. அதிக தாக்குதலால் முழு வயலும் வெண்மை நிறத்தில் காய்ந்தது போல் தெரியும். இலைகள் நீள்வாட்டில் சுருண்டு புழுக்கள் அதனுள்ளே இருந்துவிடும். பூச்சியின் வாழ்க்கை நிலைகள். இலை சுருட்டு புழுவின் முட்டைகள் மஞ்சளான வெள்ளை நிறத்தில் தட்டையாக இருக்கும். புழுக்கள் பச்சை நிறத்துடன் ஒளி கசியும் தன்மை கொண்டவை. முதிர்ந்த அந்துப்பூச்சி மஞ்சள் பழுப்பு நிற இறக்கைகளுடன் கருப்பு அலை போன்ற கோடுகளைக் கொண்டிருக்கும். உயிரியல் கட்டுப்பாடு. உயிரியல் கட்டுப்பாட்டிற்கு டிரைகோகிரேமா கிலோனிஸ் எனும் முட்டை ஒட்டுண்ணிகளை நெல் வயலில் முப்பத்தேழு, நாற்பத்தி நான்கு மற்றும் ஐம்பத்தொன்று நாட்களில் மொத்தம் மூன்று முறை விட வேண்டும். இயற்கை பூச்சிக்கொல்லிகள். வேப்பங்கொட்டை சாறு ஐந்து சதவீதம் அளவில் அல்லது வேப்பெண்ணெய் மூன்று சதவீதம் அளவில் தெளித்தால் நல்ல கட்டுப்பாடு கிடைக்கும். கலாச்சார முறைகள். வயலை சுத்தமாக வைத்தல், புல் இனக்கொடிகளை அகற்றுதல், தேவைக்கு அதிகமாக உரம் இடுவதை தவிர்த்தல் ஆகிய முறைகள் இலை சுருட்டு புழு தாக்குதலை குறைக்க உதவும். மேலும் முள்ளுள்ள கொப்பால் இலை மடிப்புகளை திறக்கவும். இரசாயன கட்டுப்பாடு. இலை சுருட்டு புழு தாக்குதல் அதிகமாக இருந்தால் பரிந்துரைக்கப்பட்ட பூச்சிக்கொல்லிகளை தெளிக்கலாம். பாசலான், குளோரோபெரிபாஸ், கார்போசல்பான், கார்டேப், பைப்ரினில், புழுபெண்டிமை, தையமீத்தாக்கம் போன்ற மருந்துகள் பயனுள்ளதாக இருக்கும். வீடியோ பிடித்திருந்தால் எங்கள் சேனலை லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.